நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான சினை மாடு ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. வீடியோ முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஹெச்எப் மாடுங்க, நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து ஏழு லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. மாடு வந்து ஆறு மாதம் வந்து சினையாகவுமே இருக்குதுங்க. சினைக்கு வந்து கேரண்டிங்க. ஆறு மாதம் வந்து கேரண்டிங்க. பால் கறவை வந்து ஏழு லிட்டர் வந்து ஒரு நாளைக்கு கறந்துட்டு இருக்குதுங்க. இளங்கறவையில் ஒரு நல்ல கறவை கொடுத்த மாடு தாங்க. மாட்டில் சுழி தவறோ மாட்டோட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து அறுபத்தி எட்டாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.